jelly மீன்கள் டைனோசர்களை விட பழமையானவை. சில இருளிலும் ஒளிரும் என்பது உங்களுக்குத் தெரியுமா? jelly மீன்கள் பற்றிய நீங்கள் நம்ப முடியாத 10 அற்புதமான உண்மைகளை நாங்கள் இப்போது வெளிக்கொணரப் போகிறோம். லிபாபா தகவலுடன் நீருக்கடியில் உள்ள உலகின் அதிசயங்களில் ஆழமாக மூழ்கத் தயாராகுங்கள். 1. jelly மீன்கள் 95% தண்ணீரால் ஆனவை. jelly மீன்கள் மிகவும் எளிமையான உடல் அமைப்பைக் கொண்டுள்ளன. அவை பெரும்பாலும் நீரால் ஆனவை. அதனால்தான் மிகவும் ஒளியூடுருவக்கூடியும் ஒளிமயமானவுமாக இருக்கின்றன. இந்த தனித்துவமான அமைப்பு அவற்றை தண்ணீரில் சிரமமின்றி மிதக்கச் செய்கிறது. 2. சில jelly மீன்கள் உயிரியல் ரீதியாக அழியாதவை. அழியாத jelly மீன்கள் என்று அழைக்கப்படும் டூரிடோப்சிஸ் டோஹ்ர்னி எனும் இனத்திற்கு அதன் செல்களை ஆரம்ப நிலையில் மாற்றும் திறன் உண்டு. இதனால் அதன் வாழ்க்கைச் சுழற்சியை மீண்டும் தொடங்கி நோய் அல்லது காயங்களைத் தவிர்த்து தொடர்ந்து வாழ முடிகிறது. 3. jelly மீன்கள் இருளில் ஒளிரும். பல jelly மீன் இனங்கள் பயோலுமினென்சென்ட், அதாவது அவை தங்களே ஒளி உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவை. இந்த ஒளி இரையை ஈர்க்கவும் இருண்ட கடல் ஆழங்களில் வேட்டையாடுபவர்களை குழப்பவும் பயன்படுகிறது. 4. jelly மீன்களுக்கு மூளை அல்லது இதயம் இல்லை. jelly மீன்கள் நீந்தவும் வேட்டையாடவும் முடிந்தாலும் அவற்றிற்கு மூளை, இதயம், எலும்புகள் எதுவும் இல்லை. ஒரு எளிய நரம்பு வலைத்துடன் அவை தங்களின் இயக்கங்களை நீரோட்டத்தைக் கொண்டு மேற்கொள்கின்றன. 5. சில jelly மீன்கள் மிகப் பெரியதாக இருக்கலாம். சிங்கத்தின் மேனி jelly மீன் மிகவும் பெரிய jelly மீன் இனமாகும். இது சுமார் 100 அடி நீளம் மற்றும் 8 அடி விட்டம் கொண்ட கூடாரங்களை கொண்டிருக்க முடியும். 6. jelly மீன்கள் 500 மில்லியன் ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ளன. jelly மீன்கள் பூமியில் உள்ள மிகவும் பழமையான உயிரினங்களில் ஒன்று. அவை டைனோசர்களுக்கு முந்தையவை, மேலும் மனிதன் தோன்றுவதற்கும் பல மில்லியன் ஆண்டுகள் முன்பே கடல்களில் வாழ்ந்து வந்தன. 7. jelly மீன்கள் அனைத்து கடல் அடுக்குகளிலும் காணப்படுகின்றன. jelly மீன்கள் மிகவும் தகவமைப்பு திறன் கொண்டவை. அவை கடலின் மேற்பரப்பிலிருந்து ஆழமான பகுதிகள் வரை எங்கும் வாழக்கூடியவை. சில jelly மீன்கள் கூடுதல் குளிரான பனிக்கட்டி நீர்களிலும் வாழ முடியும். 8. jelly மீன்கள் மீண்டும் உயிர் வாழ முடியும். சில jelly மீன்கள் தங்கள் உடலின் பாகங்களை மீண்டும் வளர்க்கும் திறன் கொண்டவை.
காயமடைந்தால் அவை இழந்த கூடாரங்கள் அல்லது மணியின் பகுதிகளை மீண்டும் வளர்த்து தங்கள் உயிர்வாழ்வை உறுதி செய்கின்றன. 9. ஜெல்லிமீன்கள் கொட்டுவது ஆபத்தானதாக இருக்கலாம். பெரும்பாலான ஜெல்லிமீன்களின் கொட்டுதல் நம்மை பாதிக்காமல் இருக்கலாம். ஆனால் பெட்டி ஜெல்லிமீன் போன்ற சில இனங்கள் ஆபத்தான விஷங்களை கொண்டுள்ளன. அவை நெமடோசிஸ்டுகள் எனப்படும் செல்களை பயன்படுத்தி இரையை பிடித்து முடக்குகின்றன. 10. சுற்றுச்சூழலில் ஜெல்லிமீன்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஜெல்லிமீன்கள் கடல் சூழ்நிலைகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை பல கடல் உயிரினங்களுக்கு, குறிப்பாக கடலாமைகள் மற்றும் சில மீன்களுக்கு உணவாக இருப்பதோடு பிளாங்க்டன் அளவினையும் கட்டுப்படுத்தி கடல் உணவுச் சூழலை சமநிலையில் வைத்திருக்க உதவுகின்றன.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? அதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.